தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று சென்னை திருவல்லிக்கேணி தலைமை அலுவலகத்தில் இன்று மிகப்பெரிய நீர்மோர் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் என்னுடன் பணிபுரியும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வானது மிக நக மகிழ்ச்சி தருவதாக எங்களுக்கு அமைந்துள்ளது. இதே போன்று அந்தந்த மாவட்டத்திலும் இதே போல் அந்தந்த மாவட்ட தலைவர் வழங்கும்படி அறிவுறுத்தியுள்ளேன். மேலும் அரசாங்க ஆணைப்படி இந்த பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் இன்று இந்த விழா நடைபெற்றது. இது அனைவருக்கும் எங்களுடைய மிக்க மகிழ்ச்சியை மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று அடுத்த வாரமும் இதே போன்று இந்த இடத்தில் நடைபெறும். வருட வாரமும் இதே போன்று இன்னும் மிக சிறப்பாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை பேர் சார் கொடுத்துருக்கீங்க?
இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு இந்த இடத்துல நீர்மோர் வழங்கியிருக்கிறோம். அனைத்து பொதுமக்களும் மிக ஆர்வமாக பருகி சென்றார்கள். அதை பார்க்கும்போது எங்களுக்கே மிக சந்தோஷமா இருக்கு. இதே போன்று என்னுடைய பணிபுரியும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இதே போன்ற சந்தோஷம் அடைகிறார்கள். இது இது எப்போதுமே நாங்கள் மிகப்பெரிய இயக்கமாக வளர்ச்சியாக இந்த இயக்கத்தை இதன் மூலியமாகவே நாங்கள் கொண்டு வருகிறோம். அதே போன்று ஊடக பிரிவு நண்பர்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதாவது இந்த மே தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஒரு முக்கிய கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுடைய நுகர்வோர் இயக்கங்களுடைய உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்தில் வழங்கக்கூடிய பொதுவான சில சலுகைகளை கோரிக்கையை வைத்துள்ளோம். அது அரசாங்கம் எங்களுக்கு செவிசாய்க்கும் என்று இந்த நேரத்தில் மீண்டும் ஒருவரை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக அதன் பெருந்தலைவர் டாக்டர் புண்ணியமூர்த்தி சார் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் வழங்கும் விழா நட செம்மையாக நடைபெற்று கொண்டிருக்க இருந்தது. அதேபோன்று இந்த ஆண்டும் இன்று தமிழக அரசின் கடுமையான வெயில் தாக்கம் இருக்கும் என்ற அறிவுறுத்தலின் பேரில் அறி சுற்றறிக்கையின் பேரில் தலைவர் அவர்கள் நமது இயக்கத்தின் சார்பாக நீர்மோர் வழங்கும் விழாவினை நடத்த வேண்டும் என்று சொன்னதன் விளைவாக இன்று செம்மையாக நடந்தது. தலைவர் அவர்கள் நமது இயக்கத்திற்காக பல்வேறு இன்னல்களை தாங்கிக் கொண்டு நமது இயக்கம் தமிழ்நாட்டில் ஒரு சில அமைப்புகளே நுகர்வோர் அமைப்புகளே சிறந்து விளங்கும் விளங்குகிறது என்ற முறையில் நமது இயக்கமும் முன்னுரிமை பெற்ற இயக்கமாக தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் முழு காரணம் தலைவர் அவர்களே. தலைவர் அவர்கள் தனக்கு வரும் இன்னல்களையும் மற்ற இயக்கத்திற்கு வரும் அச்சுறுத்தல்களையும் எங்களை போன்ற மாவட்ட மாநில மாவட்ட மற்றும் உறுப்பினர்கள் எதிர்கொள்ளும் நுகர்வோர் பிரச்சனை பேசும்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் காத்து எங்களை கா காத்து அரண் போல் காத்து வருகிறார் தலைவர் அவர்கள். இன்னும் பல நூற்றாண்டு காலம் வாழ்ந்து எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் சேவையாற்ற வேண்டுகிறேன்.